Hello viewers, welcome to R R fashion. இந்த வீடியோவில் நம்ம ஸ்டெம் ஸ்டிச்சுக்கு எப்படி ஒரு ஷேப்ஸ் போடலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு த்ரெட் எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய் டிசைனோட முனை பகுதியிலேருந்து ஆரம்பிப்போம். த்ரெட் த்ரெட்டை அடியிலேருந்து மேலே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு செயின் ஸ்டிச், ஒரு நிமிஷம், ஒரு செயின் ஸ்டிச், அதை லாக் பண்ண குட்டியாக ஒரு ஸ்டிச்சு. அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஸ்டிச் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சென்ட்ரு வரைக்கும் இழுத்து அதோட சைடில் வெளி பக்கத்தில் சைடில் ஒரு ஸ்டிச்சு, அதுக்கு குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச். அப்புறம் அப்படி பேக் சைடில் கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிச். அப்புறம் வெளி பக்கத்தில் சென்டரில் கொண்டு போய் சைடில் ஒரு ஸ்டிச், அப்புறம் லாக் பண்ண ஒரு குட்டி ஸ்டிச். இதை இப்படி கண்டினியூ பண்ணிட்டு வரணும். ஆல்ரெடி போன கிளாஸில் நம்ம ஸ்டெம் ஸ்டிச் எப்படி போடணுங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரொம்ப ஈஸியான ஸ்டிச் தான், அதே நேரத்தில் ரொம்ப அட்ராக்டிவான ஸ்டிச்சும் கூட. இந்த ஸ்டெம் ஸ்டிச் வந்து இந்த மாதிரி புட்டா டிசைனுக்கு அவுட்லைனாக கொடுக்கலாம். அப்புறம் ப்ளவுஸில் கொடிகள் அந்த மாதிரி கொம்பு டிசைன் அதுக்கெலாம் வந்து கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னா நல்லா எம்போஸ்டாக பார்க்க நீட்டாக இருக்கும். பொறுமையாக மெதுவாக போடுங்க. ஏன்னா ஆரி ஒர்க்குக்கு வந்து பொறுமை தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி பாப்ளின் கிளாத்தில் எல்லா ஸ்டிச்சையும் அடிக்கடி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் நமக்கு ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போது நமக்கு நீட்டாக வரும். நிறைய பேர் நம்மகிட்ட ப்ளவுஸ் போடுறதுக்கும் கொடுப்பாங்க. இந்த ஸ்டெம் ஸ்டிச்சை வந்து நம்ம பீட்ஸ் ஒர்க்கில் அப்புறம் ஜர்தோசி ஒர்க்லலாம் இதே ஸ்டெம் ஸ்டிச்சை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
அதனால் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சு. ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாங்காவோட ஒரு சைடை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நீடில் வந்து எந்த டைரெக்ஷனில் இருக்குது? இப்போ நம்ம மேலேருந்து கீழே வந்துகிட்ருக்கோம். அப்போது நீடில் வந்து அந்த நீடிலோட முனைப்பகுதி வந்து நம்மளை பார்க்க திரும்பி இருக்குது, அப்படி தானே? இப்போது மாங்காய் வந்து டேர்ன் ஆகுது பார்த்திங்களா? இப்போ வந்து நம்ம நீடில் வந்து அப்படி டேர்ன் பண்ணி போடணும். நம்ம டிசைன் வந்து டைரக்ஷன் மாறுதுங்கிறதுக்காக நம்ம ஸ்டாண்டை திருப்பிக்கிட்டோ இல்லைன்னா நம்மளே இடத்த சேஞ்ச் பண்ணியோ உட்காரணுன்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம நீடிலேயே அதுக்கு தக்கன ரொட்டேட் பண்ணி போடுறதுக்கு கற்றுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம நீடில் அந்த சைடாக்கில் குத்திக்கிட்டு இருந்தோம். இப்போது டைரக்ஷன் மாறுது பாருங்கள். ஆனால் நான் வந்து இடத்த பிளேஸை சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஜஸ்ட்டு நீடில் மட்டும்தான் டைரக்ஷனை மாற்றி போடுறேன். நம்ம நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி செயின் ஸ்டிச்சு, அப்புறம் டபுள் செயின் ஸ்டிச், பேக் ஸ்டிச்சுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸ்லாம் புரியும். டைரெக்டாக நீங்கள் இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஆரி நாட்டு எப்படி போடணும் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா ஸ்டிச்சஸ்க்குமே ஏதாச்சும் ஒரு ஷேப்ஸை நீங்களாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷேப் போட்டு அதில் அந்த ஸ்டிச்சை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போந்தான் உங்களுக்கு அதில் உள்ள நெளிவு சுழிவுலாம் தெரியும். உங்களுக்கே அது போடும்போது ஓ இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிக்க போகிறோம்.
நாட் போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஸ்டெம் ஸ்டிச். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் ஸ்டெம் ஸ்டிச் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப் வரைஞ்சி ஒரு ஃப்ளவர் இல்லாட்டினா எனி ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வரைஞ்சி அதில் நீங்கள் இந்த ஸ்டெம் ஸ்டிச்சை போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆரி கற்றுக்கிடணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு லைனாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.